ஒரு மனுஷன் வாயை திறந்தாதாங்க எப்பவுமே பிரச்சனையா வந்துட்டு இருக்கும். ஆனா வாயை மூடிட்டு இருக்கும்போதும் பிரச்சனைகள் வரும் அப்படின்றது simbu விஷயத்துல தாங்க தெரியுது. ஆமாங்க, simbu வந்துட்டு தன் மனதில் பட்டத கருத்தை வந்துட்டு எப்பவுமே யார் முன்னாடியும் சொல்றதுக்கு தயங்கினதே கிடையாது. அப்படி சொல்லி தான் அவர் ஏகப்பட்ட பிரச்சனைகள்ல மாட்டி வந்துகிட்டு இருக்காரு. அப்படி இருந்தாலும் simbuக்கென்று tamil சினிமா உலகத்துல ஒரு ஃபேன்ஸ் பட்டாளமே இருக்குன்னா அது மிகையே ஆகாதுங்க. இப்போ கூட வந்துட்டு ரூபாய் நோட்டு பிரச்சனை ஏற்பட்ட கூட வந்துட்டு அவருடைய படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதை நம்ம எல்லாருமே கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தாங்க ஆகணும். அந்த அளவுக்கு வந்துட்டு tamil சினிமாவில் அவாய்ட் பண்ண முடியாத ஒரு ஆக்டர்னா அதை simbu அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. அது மட்டும் இல்லை, simbuலாம் வந்துட்டு தும்முனா கூட வந்துட்டு ஏதாவது ஒரு கிசு கிசுப்பை எழுதி வச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லை, simbu வாயை திறந்து ஏதாவது பாடினா நம்ம மாதர் சங்கம் முன்னாடி வந்து நின்றுடுறாங்க. இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவுலையும் simbu அவ்வப்போது சமுதாயம் சம்பந்தமான கருத்துக்களையும் சமுதாயம் சம்பந்தமான நிகழ்ச்சிகளுக்கு தன்னுடைய ஆதரவை தருவதற்கு என்றுமே வந்துட்டு தயக்கப்பட்டதே கிடையாது. நெடுவாசல் போராட்டத்திற்கு கூட வந்துட்டு simbu அவருடைய வீட்டிலேயே மௌன போராட்டம்லாம் செஞ்சாரு அப்படின்றத நம்ம யாரும் மறக்கவும் முடியாதுங்க. இப்போ ஒரு பிரச்சனை புதுசாக கிளம்பியிருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, simbu எதுக்கு இப்படி அமைதியாக இருக்காரு அப்படின்னு தாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ரெஃபர் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ajithஐ simbu சொல்லியிருக்காரு. இதனால ajith ரசிகர்களுக்கும் simbuக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. இந்த கருத்து வேறுபாடு காரணமாகத்தான் தற்போது வெளியான ajithோட விவேகம் டீசரை பற்றி simbu எந்த ஒரு கருத்துமே சொல்லலை அப்படின்னு தற்போது ajith ரசிகர்கள்லாம் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அவங்க கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. எப்பவுமே தல ajithோட ஏதாவது டீசர் வெளிவந்தா முதல் ஆளா simbu தான் வந்துட்டு விஷ் பண்ணுவாரு, அதை பத்தி ஏதாவது கருத்து சொல்லுவாரு. ஆனா இந்த விவேகம் படத்தோட டீசரை பத்தி உலகமே பேசினாலும் simbu எதுக்காக பேசாம இருக்காருன்னு சொல்லி அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்மளோட simbu என்ன ஆன்சர் பண்ண போறாருன்றதை நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.